ஹாய் சொல்லலையா யாரும்?
ஹாய்.
குரல் காம்படிஷன் தானே சொன்னா, அதுக்கு படிச்சுட்டு வரணுமா என்ன? இங்கே வர்றா, அனிமல்ஸ்லாம் ஐபேட் வச்சிருக்கு.
ஹாய். ஏன்டா ஆய் வருதாடா? எதுவும் பாத்ரூம்ல உட்காந்து முக்கிற மாதிரி உட்காந்து இருக்கா.
முக்கு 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 அப்படின்னு மாதிரி.
சரி ஓகே, இப்போ எனர்ஜி வந்துருச்சா? எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து
ஹாய்.
இன்னைக்கும் ஒரு drawing challenge.
தல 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 தல, சீக்கிரம் வெளியே வா தல.
Drawing challenge. அது இன்னைக்கு என்ன டிராயிங்னா வந்து முதுகு பார்த்து வந்து நம்ம வரைய போறோம்.
ஏ, முதுகு பார்த்து வரைய முடியாதுமா, பேப்பர் பார்த்து தான் வரைய முடியும்.
அதனாலதான் அதனாலதான் ஏ இருங்க, அதனாலதான் நாங்க வந்து லைனா ஹாய் சொன்னோம். முதல்ல வந்து அச்சு வரைவா இல்ல இல்ல முதல்ல அவங்க வரைவாங்க.
Hi
எல்லாரும் மாத்தி மாத்தி வரைஞ்சு நாங்க வந்து
இது எப்படின்னா ஒரு ஆள் நிற்பாங்க. நம்ம நார்மலாக நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். ஒரு ஆள் ஒரு இதை வரைவாங்க, அதுக்கு அந்த முதுகில் வரைஞ்சிருக்கிறத பார்த்து அடுத்தது அடுத்தது அது அடுத்தது அப்படி தான் இது வந்து டிராயிங் பண்ண போகிறோம். வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோவில் போகலாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
bye friends.
போலாம். இவன் எதுக்கு போய் சொல்ற?
இப்பவுமே பாய் சொல்லிட்டேன்.
Hi friends.
சரிம்மா, ஆரம்பிக்கலாமா?
சரி ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? ம் ஓகே, ரெடி ஆயிட்டேன். டன் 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 டன்.
ஏய் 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 ஏய்,
ஏய் எதுக்கு ஏன்னு கூப்பிட்ட?
ஏய் ஏதோ எழுத போறீங்களா?
இல்லம்மா இல்லம்மா.
சரி ஓகே, ப்ரிப்பேர்
ஓகேவா? ரெடியா?
ரெடி.
ரெடி.
ஓகே, எழுதிடுவோம். ஓகே,
ஐயோ, எப்படி தெரியல. ஓகே.
ஓகே.
ஆ
ரெடியா?
ரெடி
ரெடி.
ஓகே,
ஓகே.
ரெடி
ரெடியா?
ரெடி.
ஓகே
என்ன இன்னொரு டைம் போடு.
ஓகே.
ஓகே,
நிறுத்தியாச்சே, முடிஞ்சுதே.
முடிஞ்சுதா?
முடிஞ்சுதா?
சரி, ஓகே.
எங்க காமிங்க.
எங்க என்ன வரைஞ்சிருக்கீங்க?
ஏய்,
இது கொடம் கொடம்.
போடமா எங்கடா உன்னோடது திருப்பு.
வீடா.
இது என்ன போனா நீ இப்படி வரைஞ்சிருக்கிற? ஏ, என்னோடது பாரு, ஒரு அளவுக்கு பக்கெட் மாதிரியாவது இருக்குது.
இத பாரு.
நெக்ஸ்ட்.
சரி, ஓகே, அப்படியே திரும்பி உட்காருங்க, நான் திருப்பி வரைகிறேன். சரி, ஸ்டார்ட் பண்றேன்.
ஆ
வரையலாம். ஓகே ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது.
அவ்வளவுதாவா?
ம், எங்க நான் வரேன், நீங்க வரைஞ்சு பூவை காட்டுங்க.
ஓ, பூவா வரைஞ்ச வரைஞ்ச
என்னடா இது?
ஐயோ,
பூவே இல்ல.
நீ என்ன வரைஞ்சு வச்சிருக்கிற? சிமெண்டா? ஐயோ, நானே அழகா தானே வரைஞ்சேன். வரைஞ்சது உனக்கு முதுகுல தெரிஞ்சது இல்ல, அப்புறம் என்ன?
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த
அப்படி இல்ல, எனக்கு என்ன
ஏ நானும் ராஜகனும் ஒரே மாதிரி வளர்ந்துட்டோம்.
வெளியாட்ட சொல்லிடாத. நான் சொல்ல
நாங்க மூணு பேர் ஒரு ஜாதி, அவங்க மூணு பேர் ஒரு ஜா அவங்க அவங்க மட்டும் ஒரு ஜாதி. போங்க.
அதுதான் நான் பூ வரைஞ்சா அழகா ரவுண்ட் எல்லாம் போட்டு அவ என்னென்னமோ வரைஞ்சு வச்சிருக்கிறான்.
ஏ இங்க பாரு, இங்க பாருங்க, நான்
முதல்ல
அப்ப புரியல,
நானும் ராஜகனா ஒண்ணு.
எங்கேயோ போய் வரைஞ்சிட்டா.
இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இங்க பாரு, நானும் ராஜகனா ஒண்ணு.
நான் சர்க்கிள் வரைஞ்சா முதல்ல, அவ ஒரு ஸ்கேல் போட்டு கோடு போட்டா.
ஏய், ஸ்கேல் எல்லாம் வச்சிருந்தியா?
ஆமாண்டா, ஸ்கேல் எல்லாம் வச்சு கோடு சரி
ஏன் இந்த இந்த தம்பி
சரி, நீ அடுத்தது யாராவது வரைகிறீங்களா?
நான் வரையணும்.
சரி, அவ்வளோதான் போதும் இதோட. சரியா?
ம்
ம் ம் இப்போ பார்க்காம, அதாவது முதுகுல எழுதி லெட்டர் எழுதி பார்க்கலாமா? என்ன லெட்டர்னு?
ஆ லெட்டர் லெட்டர்
ஆ சரி வா அச்சு, லெட்டர் எழுதுச்சு.
ஆ லெட்டர்
லெட்டர் நான் தான் எழுதுவேன். போங்க.
லாஸ்டா
ம் இதுவா?
ம் போடு.
அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கலாம்ல.
சரி சரி, இங்க பாரு என்ன லெட்டர் எழுதி இருக்கேன்னு.
இது பல்லா? டபிள்யூவா?
நானே லெட்டர்ன்னு சொன்னேன்.
ஐயே.
நான்
என்ன டபிள்யூ போட்டா நீ வி போடுற.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
இவங்களை வச்சு ஒண்ணுக்கு ஒரு வேலைக்கே ஆகாது. சரி, கடைசியா ஒரு லெட்டரு, ஓகேவா?
ஆ சரி.
டேய் கவனமா இருந்துக்கோடா, சரியா?
ஏ அடுத்தது
ஏபிசிடி தெரியுமா தெரியாதாடா?
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு.
ஆ கச்சு என்ன லெட்டர் எழுதி இருக்கிறேன், இவங்க என்ன எழுதி இருக்கிறாங்க?
ஏவா போட்டா எனக்கு ஹெச் மாதிரி இருந்தது.
கடுப்பேத்துறார் my Lord.
அவ்வளவுதான், இவங்களை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராத.
என்னடா அழகா சர்க்கிள் போட்டு கியூ போட்டேன், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எனக்கு வராதான்.
இவன் யூ போடுறான், அவன் விட்ட வீடே வரைஞ்சிருவா.
நான்
வீடு வரைய சொன்னா என்னமோ பண்ணுவா, பாம்பு வரைவா. எழுத சொன்னா வீடு வரைவா. சரியான முட்டா பிள்ளைங்க.
ஐயோ ஐயோ.
சரி, அவ்வளோதான் முடிஞ்சது எங்களோட சேலஞ்சு. இவங்கெல்லாம் என்ன மைண்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நல்ல மைண்டே இவங்களுக்கு இல்லை. இனியும் நல்லா முதுகுல குடிச்சு இப்படி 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 இதை இப்படி குமிய வச்சு இப்படி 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 எல்லாம் எழுத வைக்கணும், அப்பதான் சரியாகும்.
ஆ ஆ இப்படி கும்மி வச்சு
ஆ போதும்டா, எனக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சது.
ஏ
இனி அடுத்து வேற சேலஞ்சில் பார்க்கலாம். டாடா பாய்.
பாய்.
பாய்.